அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் பார்த்தீங்களா கால்லையும் யூடியூப் கமெண்ட்ஸ்லையும் தீவன முறை பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம என்ன தீவனம் போடுறோம், எவ்வளோ போடுறோம், நம்ம பச்சை தீனி என்ன போடுறோம், என்ன அளவு போடுறோம், இதோட டைமிங்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம சொல்லி முடிச்சிடலாம் ஈஸியாக. அதை சொல்லி முடிக்கிறதுனால யாருக்கும் எந்த பயனுமே இல்லை. நீங்கள் கரெக்டாக ஒரு மாட்டுக்கு அந்த அளவை போட்டுட்டு நீங்கள் அப்படியே கடந்து போயிடுவீங்க. முக்கியமாக நம்மளுடைய சேனலோட நோக்கமே பார்த்தீங்கன்னா ஒரு டைரி ஃபார்மில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு பொருள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பொருள் ஏன் யூஸ் பண்ணுறோம், எதுக்காக யூஸ் பண்ணுறோம், ஒரு மாட்டுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனை ஏன் வருது, எதனால் வருது, வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம மோஸ்ட்லி வந்து டிஸ்கஸே பண்ணுவோம். உடனே வந்து ஒரு சொல்யூஷன் மட்டும் சொல்லிட்டு மறுபடியும் அடுத்த மாட்டுக்கு வரும்போது நம்ம வந்து மறுபடியும் சொல்யூஷனே பண்ணிட்டு இருக்கிறனால நமக்கு வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. முழுசாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த ஒரு பகுதியோட முடியாது, இன்னொரு 4-5 பகுதிகள் வந்து தொடர்ந்து இந்த வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முழுசாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு மாட்டு பண்ணை சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும் அப்படின்னா மூணே விஷயம் தான் இருக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மாட்டோட ஆரோக்கியம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி, கடைசியாக பார்த்தீங்கன்னா இனப்பெருக்கம். இந்த மூணுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெற்றி அடையதை யாராலுமே தடுக்க முடியாது. இதில் ஒன்றுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா தொடர்புடையதாக இருக்கும். மாடில் பார்த்தீங்கன்னா இதில் மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்புடையதாக இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தீவன முறை வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா மாடு வந்து ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா பால் கொடுக்கும், இனப்பெருக்கம் வந்து நல்லபடியாக அமையும். இதில் எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனையானாலுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரச்சனையாக அமையுங்க. அப்போது ஒரு பண்ணையில் பார்த்தீங்கன்னா தீவன முறைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மாடு வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா 3 தீவன முறை இருக்குதுங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம், ஒன்று அடர் தீவனம், இன்னொன்று வந்து உலர் தீவனம். ஆனால் நான்காவதாக ஒன்று இருக்குது, அது வந்து நீர் மேலாண்மை. இது கண்டிப்பாக வந்து தீவன முறையில் சேர்க்கணும் அப்படின்றது என்னோட விருப்பம். இதோட முக்கியத்துவம் என்னன்றதை நம்ம கடைசியில் பார்க்கலாம். முதல்ல வந்து பசுந்தீவனத்தை பற்றி நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பசுந்தீவனத்தோட முக்கியத்துவத்தை பற்றி பார்க்கலாங்க. பசுந்தீவனத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் பசுந்தீவனத்தை ஒரு சாதாரண ஒரு பொருளாகவே பார்க்குறாங்க. ஒரு மாட்டுக்கு நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அது எந்த அளவுக்கு கொடுக்கணும், பால் உற்பத்திக்கு அது எவ்வளோ சப்போர்ட் ஆகுதுன்றதை நம்ம வந்து தெரியாமல் ஒரு சும்மா ஒரு கத்தை ஒரு அரை கத்தை அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு கணக்கில் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அரை டப்பா, ஒரு 5 கிலோ 10 கிலோ இல்லை ஒரு 5 கிலோ அப்படின்ற மாதிரி கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு வக்கீப்பில் போட்டு கான்சன்ட்ரேட் போட்டு நம்ம பாலை கறந்துடுறோம். ஆனால் அதில் ஃபேட்டசன்எஃப் வர்றதில்ல, பால் உற்பத்தி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற கம்ப்ளைண்ட்ஸ்லாம் நிறைய வந்து வருது. இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான பேஸ் பார்த்தீங்கன்னா பச்சைத்தீன் தாங்க. மித்தவங்களுக்கு எப்படின்னு தெரில, நம்மளை பொறுத்த வரைக்கும் பச்சைத்தீன் தான் வந்து ஒரு பண்ணையோட மிகப்பெரிய சக்ஸஸ்க்கு வந்து காரணமாக இருக்குதுன்றதை நான் நம்புகிறேன். ஏன்னா நம்ம மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா பச்சைத்தீன் எந்த அளவுக்கு நம்ம ஹையஸ்ட்டாக நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட்டோட அளவு வந்து ரொம்ப உங்களுக்கு கம்மியாக தேவைப்படுங்க. அப்போது உங்களுக்கு கான்சன்ட்ரேட் தான் வந்து ஒரு பண்ணையில் வந்து அதிகமாக நம்ம செலவு பண்ணுறோம் இல்லைங்களா. அப்போது உங்களுக்கு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் அளவு கம்மியாக கம்மியாக பச்சைத்தீன் அளவு கரெக்டாக உங்களுக்கு மாட்டுக்கு தேவையான கொடுக்கும்போது உங்களுக்கு லாபமும் கரெக்டாக அமையும், மாட்டுக்கு தேவையான சத்தும் அப்படி கிடைக்குங்க. அப்படி என்ன சத்துக்கள் வந்து பச்சைத்தீனில் இருக்குதுன்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அந்த பசுந்தீவனத்தில் இல்லாத முக்கியத்துவமே இல்லைங்க. ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா வைட்டமின்கள், மினரல்ஸு, நீர்ச்சத்து, நார்ச்சத்துன்னு எல்லாமே அடைஞ்ச ஒரு ஃபுல் பேக்கேஜுன்னு பார்த்தீங்கன்னா அது பச்சை தீனி தான். நீங்கள் வக்கைப்பில்ல கூட பார்த்தீங்கன்னா ட்ரை மேட்டர் இருக்கும், மீதி வைட்டமின் மினரல்ஸ் எல்லாம் பெருசாக இருக்காது. ஆனால் அதே மாதிரி கான்சன்ட்ரேட்டில் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா எல்லா நியூட்ரிஷன் இருக்கும், ஆனால் வந்து நீர்ச்சத்து இருக்காது, நார்ச்சத்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் உங்கள் பச்சை தீனியில் பார்த்தீங்கன்னா எல்லா சத்துமே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவு வந்து நிறைஞ்சிருக்குங்க. பசுந்தீவனத்தில் இருக்கக்கூடிய வைட்டமினில் பார்த்தீங்கன்னா ஏ, டி, இ இந்த மாதிரியான வைட்டமின்கள் வந்து நிறைய நிறைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானது மாட்டுக்கு, மாட்டோடைய மடியோடைய பாதுகாப்புக்கு, அதோடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கு. இன்னும் சொன்னால் நம்ப மாட்டீங்க, மாட்டோட ஃபேட்டசன் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் இதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீனும் இதில் இருக்கக்கூடிய அந்த 3 வைட்டமின்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நீங்கள் கரெக்டான அளவு பச்சை தீனை கொடுத்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேட்டசன் ஆஃப் குறையவே குறையாது. நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, ஏன்னா ஹெச்எஃப் milk வந்து ரொம்ப தண்ணியாக மாறிடுங்க, அது 10 லிட்டர் கறக்கும் போது நம்மளுக்கு பாலோடைய அளவு வராது, டெஸ்ட் வராது அப்படின்ற மாதிரி நிறைய வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கேட்குறீங்க. ஆனால் ஒரு பச்சை தீனை அந்த மாட்டுக்கு தேவையான அளவு நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஃபேட்டசன்ஸ் பார்த்தீங்கன்னா அதோட அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4.2லேருந்து ஒரு 8 வரைக்கும் தாராளமான ஃபேட்டசன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஹெச்எஃப்ஏ உங்களுக்கு கொடுக்கும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பச்சை தீனில் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குதுங்க. 70லேருந்து 85% பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக இருக்குது பச்சை தீனில். நீங்கள் வெளியில் வந்து நம்ம வந்து தண்ணியாக வந்து நம்ம கொடுக்கும்போது ஒரு நாள் அளவு கம்மியாகலாம், எச்சாகலாம். கிளைமேட் வந்து மாறும்போது மாடுக்கு வந்து தண்ணி தேவை இருக்கும்போது அது தாராளமாக அது சாப்பிட்ட பச்சை தீனிலேருந்து அது உடம்புக்கு வந்து தண்ணி வந்து உங்களுக்கு வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் அடர் தீவனத்தில் மக்காச்சோளத்தை வந்து ஆட் பண்ணுறீங்க இல்லையா, ஆட்டி ஊற்றுறீங்க, ஊற வச்சு போடுறீங்க, பவுடராக வந்து அதை வந்து நீங்கள் ஆட்டி ஊற்றுறீங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய புரோட்டீன் அளவு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 12லேருந்து 15 வரைக்கும் தான் பர்சன்டேஜ் இருக்குங்க. அந்த அதே பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை தீனிலேயே கிடச்சிரும். பச்சை தீனியில் நிறைய வகை இருக்குது. அதில் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்காச்சோளத்துக்கு ஈக்குவலான புரோட்டீன் வந்து உங்களுக்கு இதிலேயே கிடைக்கும். அப்போது ரொம்ப செலவு கம்மியான வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருளில் அதிகமான நியூட்ரிஷன் இருக்கும்போது ஏன் நம்ம அதில் முழுமையாக பயன்படுத்துறதுன்றது எனக்கு உண்மையாகவே தெரியல. உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். மாட்டுக்கு நம்மள மாதிரியான செரிமான ஃபங்க்ஷன் வந்து கிடையாதுங்க. அதில் மாட்டில் வந்து வயிற்றுல அதோடைய நுண்ணுயிரிகள்னால தான் வந்து மாட்டுக்கு வந்து செரிமானம் ஆகுது. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பின்னாடி ஒரு பதிவில் நம்ம இதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இந்த நுண்ணுயிரி பெருக்கத்தை எது உங்களுக்கு அதிகமாக பூஸ்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை தீனி தான் அதிகமாக பூஸ்ட் பண்ணுதுங்க. பச்சை தீனி அதிகமாக மாடு சாப்பிடும்போது அந்த மாட்டோட வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிரிகள் வந்து அதிகமாகுங்க. அப்போ அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடோடைய ஜீரண சக்தி வந்து நல்லாவே ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய கான்சன்ட்ரேட் ஃபீடு மாடுக்கு முழுமையாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பால் உற்பத்தியை வந்து நல்லபடியாக உங்களுக்கு கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் வருதுங்க, எந்த பச்சை தீனை போடுறது, நேப்பியர் போட்டால் சனையாக மாட்டேதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. மக்காச்சோளம் போடலாமா, இல்லை அகத்தி போடலாமா, இல்லை வேலி மசால் போடலாமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு 365 நாளும் நம்மளுக்கு வந்து குறையாமல் வந்து பச்சை தீனி வந்து மாட்டுக்கு கிடைக்கணுங்க. நாங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா, டெய்லியும் ஒரே அளவு, அது வருஷம் ஃபுல்லாக கொடுக்கறதுக்காக நாங்கள் ட்ரை பண்ணுறோம். அப்போது பாலோட அளவு பார்த்தீங்கன்னா எப்போவுமே குறையாதுங்க. காலையில் சாயங்காலம் ஒரே மாதிரியான ரிசல்ட் எங்களுக்கு வர்றதுக்கு காரணம் என்னென்னா, எங்களுக்கு வந்து பச்சை தீனி வந்து நாங்கள் மேக்ஸிமம் அந்த மாட்டுக்கு தேவையான அளவு நாங்கள் கொடுக்கறதுனால தான் நம்மளுக்கு வர்றது இல்லைங்க. நாங்கள் என்ன யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நேப்பியர் தான் யூஸ் பண்ணுறோம். நேப்பியர் மேலே நிறையா வந்து பேட் இம்ப்ரெஷன்ஸ் இருக்குது, நிறைய பொய்கள் புரளிகள் எல்லாம் இருக்குது. அதை பற்றி ஒரு தனியான வீடியோ நம்ம பார்க்கலாம். இப்போது மித்த பச்சை தீனுங்களுக்கும் நேப்பியருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். அதை வச்சு நம்ம வந்து எந்த பச்சை தீனை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணலாம்.
நேப்பியர், கோ 3, கோ 4 இந்த மாதிரி ரகத்தில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் 8லேருந்து ஒரு 10, 12 வரைக்கும் இருக்கும். சோளம், மக்காச்சோளம், வேலி மசால் இந்த மூணுலேயுமே புரோட்டீன் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து ஒரு 12 வரைக்கும் இருக்குங்க அதிகபட்சம். எரிசக்தி எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரே அளவு தான் இருக்கும். இருக்கிற பசுந்தீவனத்திலேயே அசோலாலையும் அகத்திலையும் மட்டும்தான் 20லேருந்து 25% பக்கம் புரோட்டீன் இருக்கணும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கான்சென்ட்ரேட் ஃபீடுக்கு இது ஈக்குவல். மல்பெரியில் ஒரு 15லேருந்து 18% வரைக்கும் இருக்கும். அப்புறம் என்ன, இந்த கீழே இருக்கிற நாளையுமே போட்டால் நம்மளுக்கு மாட்டு தீவனமே போட தேவையில்லையே, அடர் தீவனமே தேவையில்லையே நீங்கள் நினைக்கலாம். அங்கே தான் நம்மளுக்கு பிரச்சனையே வரும். பசு தீவனத்தில் இருக்கக்கூடிய சத்துக்களோட அடிப்படையில், அதோடைய செரிமானத்தினுடைய அடிப்படையில் இவ்வளோ தான் நம்மளால் ஒரு நாளைக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சில அளவுகள் இருக்குது. அகத்தி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அதிகபட்சமே 5 கிலோ தான் நம்ம கொடுக்க முடியுங்க. அசோலா 1லேருந்து 2 கிலோவுக்கு மேலே நம்மளால் கொடுக்க முடியாது. மல்பெரி அதிகபட்சம் ஒரு 10 கிலோ கொடுக்கலாங்க. அது மட்டும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ லிமிட்டடாக நம்மளுக்கு 1 ஏக்கரா 1.5 ஏக்கரா தான் இருக்குது. அதுலேயே நம்மளுக்கு ஒரு 10 மாடுக்கு நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு அது எவ்வளோ நம்மளுக்கு ஈல்டு கொடுக்குது அப்படின்றத பொறுத்து தான் நம்ம வந்து இதை டிசைன் பண்ண முடியும். ஏன்னா வருஷம் ஃபுல்லாக ஒரு நாள் விடாமல் ஒரே அளவில் நம்மளுக்கு கிடைக்கணுங்க. அதனோட அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பர் நேப்பியரை தவிர வேறு எதையுமே நம்ம ஒரு வருஷத்தில் அதிகப்படியாக நம்மளால் ப்ரொடக்ஷன் பண்ணவே முடியாது. மாட்டுப் பண்ணையில் ஒரு நல்ல லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஏக்கராக்கு அதிகபட்சமாக ஒரு 7 மாடுலேருந்து அதை கண்ணுக்குட்டியை ஒரு நேப்பியர் வச்சு நம்ம வளர்க்கலாங்க.
ஒரே டைம் பயிர் பண்ணாவே போதுமானது. ஒரு 5 வருஷத்துக்கு நம்மளுக்கு எந்த தொல்லையுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு வந்து தீவனத்தை கொடுத்துட்டு இருக்கிறது நேப்பியர் மட்டும்தானுங்க. நான் மக்காச்சோளத்தை வந்து நான் குறைச்சி மதிப்பிடலை. ஏன்னா மக்காச்சோளத்தில் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு மக்காச்சோள சத்துக்கள் அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மருந்து இல்லாமல் மக்காச்சோளத்தை உருவாக்கவே முடியாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது வளர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா படைப்புழு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 3-4 வகையான மருந்துகள் கண்டிப்பாக அடிச்சிங்கன்னா தான் மக்காச்சோளம் வந்து ஓரளவுக்காவது உங்களுக்கு அந்த நம்ம நினச்ச ஈல்டை வந்து கொண்டு வர முடியும்.
இப்போ நம்ம அடித்த மருந்தெல்லாம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா சுத்தமான பாலை நம்மளுக்கு கொடுத்துட்டு அந்த பிரச்சனையெல்லாம் மாடு ஏற்றுக்கும். ஒரு பக்கம் பால் அதிகமாகிறத பார்த்தோம்னா இன்னொரு பக்கம் மாட்டுக்கு வைத்திய செலவு சரியாக போயிடும்.
அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து ரொம்பவுமே அதிகமாகும். நீங்களே உங்கள் தோட்டத்தில் விளைச்சி எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட செலவு வந்து அதுக்கு ஆகும். அந்த செலவு பார்த்தீங்கன்னா நம்ம லாபத்துலேருந்து தான் போகுங்க. நான் வந்து முதல்ல உங்களுக்கு பழைய வீடியோக்களில் சொன்ன மாதிரி பச்சை தீனுக்கு வந்து நம்ம வந்து செலவு வந்து பண்ணக்கூடாது. அப்படி நம்ம வந்து ஒரு வெளியே நம்ம லீஸுக்கு எடுத்து செலவு பண்ணுறோம்னா கூட நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு 20 ரூபாய்க்கு மேலே வந்து பச்சை தீனுக்கு வந்து செலவு பண்ணக்கூடாதுங்க. அப்படி 20 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பச்சை தீனுக்கு செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்கள் லாப காசுலேருந்து தான் உங்களுக்கு வெளியே போகும். எந்த அளவு பச்சை தீனி கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, 1 லிட்டர் பால் உற்பத்திக்கு பார்த்தீங்கன்னா கணக்கு பண்ணி 2 கிலோவை நம்ம வந்து கொடுக்கலாம். அப்போது ஒரு மாடு 10 லிட்டர் கறக்குது அப்படின்னா ஒரு வேலைக்கு பார்த்தீங்கன்னா 20 கிலோ பச்சை தீனி வந்து தாராளமாக கொடுக்கலாம். அப்போ ஒரு நாளைக்கு 35லேருந்து 40 கிலோ ஒரு மாட்டுக்கு வந்து பச்சை தீனி வந்து உங்களுக்கு தேவைப்படுங்க. அப்படி 40 கிலோ கொடுக்கும்போது தாராளமாக அந்த மாடுனால அதை ஜீரணிக்கவும் முடியும். நீங்கள் நினைக்கலாம் ஒரு 40 கிலோ கொடுத்தா மாடு கழிஞ்சிருமா என்ன அப்படின்னு நினைக்கலாம். கீழே பாருங்கள், இது வந்து ஒரு 40 கிலோ ஒரு நாளைக்கு சாப்பிடுது. இதோட உடல் மேனியை பாருங்கள். நம்ம ஃபீடே கொடுக்குறதில்ல, காலையிலையும் சாயங்காலம் கம்ப்ளீட்டாக ஃபீடை நிறுத்திட்டோம் பால் நிறுத்துறதுக்காக. வெறும் பச்சை தீனி மட்டும் காலையிலையும் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோ பக்கம் அதுக்கு மேலேயே சாப்பிடுது, 40 கிலோ சாப்பிட்ருக்கு. அப்படி மாடு வந்து பச்சை தீனில் வந்து நியூட்ரிஷன் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா இந்நேரம் இந்த மாடு வந்து இழைச்சிருக்கும். ஒரு மாதத்துக்கு வந்து ஃபீடும் இல்லை, எதுவுமே இல்லாமல் பச்சை தீனிலே நல்லா ஆரோக்கியமாகவே நல்லா இருக்குதுங்க. உடல் வந்து உடையாமல் அப்படியே மெயின்டைன் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பச்சை தீனி நல்லா சப்போர்ட் பண்ணும். அதனால் ஒரு 30லேருந்து 40 கிலோ அதிகமான கறவை இருக்கிற மாட்டுக்கு 40 கிலோ கொடுங்க, குறைவான நமக்கு கறவை இருக்கிற மாட்டுக்கு குறைஞ்சது 30 கிலோ கொடுங்க. ரெண்டாக பிரித்து காலையில் ஒரு 15 கிலோவோ சாயங்காலம் ஒரு 15 கிலோவோ கொடுங்க. அதே மாதிரி காலையில் ஒரு 20 கிலோவோ சாயங்காலம் ஒரு 20 கிலோ கொடுங்க. பால் உற்பத்திக்கு மீறி எந்த தீனி அதிகமாக போனாலுமே பார்த்தீங்கன்னா மாடோட தேவைக்கு அதிகமாக போகும்போது உங்களுக்கு கழிச்சல் ஏற்படும். அந்த கழிச்சலோட ஆரம்பத்தை நம்ம பார்த்த உடனே வந்து எது தேவையில்லையோ அதை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாங்க. பால் உற்பத்திக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணிக்கலாம். அதெல்லாம் எப்படின்றத நம்ம ஒரு தனி வீடியோவாக வருவோம்.
பசந்தீவனம் அடர் தீவனம் இது ரெண்டுலேயுமே சரி, எப்படி நம்ம அளவுகளை முடிவு பண்ணுறோம் அப்படின்றத ஃபார்முலாவை தீவன வகைகளை பார்த்து முடிச்சுட்டு கண்டிப்பாக பார்க்கலாம். முடிஞ்ச அளவு மாட்டோட பசுந்தீவன தேவையை 100% பூர்த்தி செய்யுங்க. அப்படி செய்யாத பட்சத்தில் மேலே சொன்ன சத்துக்கள் எதுவுமே மாட்டுக்கு கிடைக்காம போகும். நீங்கள் எப்படி தான் நல்லா கவனிச்சாலும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். மாட்டுக்கு தேவையானதை நம்ம கரெக்டாக பண்ணோம்னா மாடும் நமக்கு தீவன செலவை தவிர பெருசாக நம்மளுக்கு எந்த தொந்தரவுமே பண்ணாது.
அவ்வளோதாங்க. பசுந்தீவனத்தை பற்றியான நம்ம இந்த பதிவு நம்ம பார்த்துட்டோம். இந்த பசுந்தீவனத்தை எப்படி நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம கொடுக்குறோம், அப்ளை பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் வந்து கடைசியாக ஒரு பதிவில் நம்ம வந்து ஃபுல் டெமோவாக ஒரு நாள் ஃபுல் வீடியோ நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத தீவன முறை முடியும் போது நம்ம கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். அதை நம்ம பார்த்துட்டோம்னாவே உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும் நம்ம என்னென்ன கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த பசுந்தீவனத்தை அளவு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஒரு மாட்டுக்கு தேவையான பால் உற்பத்திக்கும் அதோட உடல் வளர்ச்சிக்கு தேவையான அளவை நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துக்கலாம். அது கொடுக்கும்போது ரிசல்ட் உங்களுக்கு நல்லாவே வரும். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கான்சன்ட்ரேட் ஃபீடை பற்றி பார்க்கலாம். மேலும் இந்த பசுந்தீவனத்தை பற்றியான உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ இல்லை சந்தேகங்களோ இல்லை எதிர்கருத்துக்களோ இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. கண்டிப்பாக அதுக்கு தனியாக ஒரு நம்ம வீடியோ எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாம். அடுத்த வீடியோவில் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ அதுக்கான பதில்களை வந்து அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தரேன். கான்சன்ட்ரேட் ஃபீடை பற்றியான அடர் தீவனத்தை பற்றியான கம்ப்ளீட்டான அடுத்த வீடியோ உங்களுக்கு சீக்கிரமாக நம்ம கொடுக்க பார்க்குறேன்.